ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பங்குனி உத்திரத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் பங்குனி உத்திர திருநாள் எந்த நாளில் வருது? நிறைய பேருக்கு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதியா இருபத்தி ஐந்தாம் தேதியாங்கிற குழப்பமும் இருக்குது. அதோட மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணமும் நிகழ இருப்பதுனால எந்த நாளில் எந்த நேரத்தில் நாம் பூஜை செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், பூஜை செய்கின்ற நேரம் என்ன அப்படிங்கிற தகவல்களை பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் அப்படின்னாலே திருமண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ திருமணங்களெல்லாம் நடந்தேறுகின்ற ஒரு விசேஷமான மாதம் தான் இந்த பங்குனி மாதம். அதுலேயும் குறிப்பாக பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு திருமணம் ஆகாத ஆண்களும் பெண்களும் திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமான் முருகப்பெருமான் கிட்ட விரதம் இருந்து வேண்டி வழிபடுகின்ற நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த திருநாளில் திருமண தடை நீங்குவதற்கு என்ன பாடல் பாடி பாராயணம் பண்ணணும், திருப்புகழ் பாடல் பாராயணம் பண்ணணுங்கிறத நம்ம சென்ற ஆண்டு பதிவுகள்லையும் கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பாடலையும் நாம் கொடுக்குறோம், அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் வருடத்தினுடைய நிறைவு மாதம் பன்னிரெண்டாவது மாதமான இந்த பங்குனி மாதத்து பௌர்ணமி தினத்திலே பன்னிரெண்டாவது நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரம் இணைகின்ற திருநாள் தான் பங்குனி உத்திர திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே பன்னிரெண்டாவது நட்சத்திரம் இணைகின்ற திருநாள் பன்னிரு கரங்களை உடைய அந்த வேலவனுக்கு, முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக ஏன் ஆனது? இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செய்கின்ற பழக்கம், காவடி எடுக்கின்ற பழக்கம் ஏன் வந்தது? இந்த நாளில் சரவணபவ எந்திர வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம சென்ற வருட பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் பங்குனி உத்திர திருநாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா, மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலையில் பதினொன்று பதினேழுக்கே பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிடுது. திங்கட்கிழமை பகல் ஒன்னேகால் வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குது. அதே போல் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டே முக்கால் மணிக்கே உத்திர நட்சத்திரமும் ஆரம்பிச்சிருது. இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் தான் உத்திர நட்சத்திரமும் இருக்குது. அப்போ இந்த இரண்டு நாள்லையுமே பங்குனியும் உத்திரமும் சேர்ந்து வருதே, பங்குனி பௌர்ணமியும் உத்திரமும் சேர்ந்து வருதே, எந்த நாளில் நம்ம பங்குனி உத்திர வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னா, ஜோதிட கணக்குப்படி ஒரு நாளினுடைய சூரிய உதய நேரத்தில் என்ன திதி இருக்குதோ அதைத்தான் அந்த நாளினுடைய திதியாக கணக்கெடுத்துக் கொள்வது வழக்கம். அப்படி பார்த்தோன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து இருக்கிறதுனால இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தான் நாம் பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்து பௌர்ணமியிலே பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரம் இணைகின்ற இந்த பங்குனி உத்திர திருநாள் இந்த வருஷம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலேயே அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பங்குனி உத்திர திருநாளான மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணமும் நிகழ இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது வருஷங்களுக்கு பிறகாக இந்த பங்குனி உத்திர திருநாளும் சந்திர கிரகணமும் சேர்ந்து நிகழ்கின்றதா பெரியவங்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த நாளில் காலையில் பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடத்தில் சந்திர கிரகணம் தொடங்குது. மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரைக்குமே இந்த கிரகண நேரம் இருக்கின்றது. பொதுவாக கிரகண நேரம் அப்படிங்கிறது கெட்ட நேரமாக கருதப்படுறதுனால இந்த நேரத்தில் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது, எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நாளில் இந்த கிரகண நேரம், இந்த கிரகணம் எப்போ முடிகிறதுனால எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும், பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். சந்திரனும் கேதுவும் கன்னிராசியில் இருக்கின்ற போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுறது. ஜோதிடத்தின்படி சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம், உணர்ச்சிகள் இவற்றிற்கெல்லாம் காரணமான ஒரு கிரகம் தான் சந்திர பகவான். இவர் கேதுவோடு இருக்கிறதுனால மனம் வந்து தடுமாற்றம் ஏற்படும், ஒரு நிலையில இருக்காது, அலைப்பாயும். அதனால தான் இந்த நேரத்தில் எந்த ஒரு தனிப்பட்ட முடிவு அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது. அந்த முடிவை வந்து கொஞ்ச நேரம் ஒத்தி போடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதனால் இந்த கிரகண நேரத்தில் நம்ம எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணம் நிகழ்கின்ற சமயத்திலே எந்த உணவும் உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதும் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கிரகண நேரத்தில் நாம் செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த வழிபாட்டிற்குரிய பலன்கள் அப்படிங்கிறது பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களால் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த கிரகண நேரத்திலே உங்களால் வழிபாடு செய்ய முடியுமோ, உங்களுடைய குலதெய்வ வழிபாடானாலும் சரி, இஷ்ட தெய்வ வழிபாடானாலும் சரி, அந்த குலதெய்வத்தினுடைய நாமாவளியை பாராயணம் பண்ணுங்க, இஷ்ட தெய்வத்தினுடைய நாமாவளியை பாராயணம் பண்ணுங்க. எதுவுமே வேண்டாம் அப்படின்னாலுமே அந்த கிரகங்களினாலே ஏற்படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் அறுத்து நமக்கு நல்வழி காட்டக்கூடிய பதிகமாக இருக்கின்ற கோளறு திருப்பதிகத்தை இந்த கிரகண நேரத்தில் பாராயணம் பண்ணுறது மிக மிக சிறந்தது, எல்லாவற்றிலும் சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா திருஞான சம்பந்த பெருமானால் எம்பெருமான் சிவபெருமான் மேல் பாடப்பட்டது இந்த கோளறு திருப்பதிகம். எவ்வளவு கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, அதை மாற்றி நமக்கு நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கின்ற பதிகம் தான் இந்த கோளறு திருப்பதிகம். எங்களுக்கு கோளறு திருப்பதிகம்னா பாட தெரியாதே அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு உரிய அந்த பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு, நமச்சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரம் போதுமே, எல்லாவற்றையும் நமக்கு பெற்றுத்தரும். எம்பெருமான் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமும் முருகப்பெருமானுடைய ஷடாட்சர மந்திரமான ஓம் சரவண பவாயங்கிற அந்த ஷடாட்சர மந்திரமும் போதும், நமக்கு அனைத்தையும் பெற்றுத் தருகின்ற மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதோட இந்த நாளில் கிரகணம் காலையில் பத்து இருபத்தி மூணுலேருந்து மூணு மணி வரைக்கும், காலையில் ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம், பத்தரையிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் யமகண்டம். அதனால் நம்ம எப்பொழுதும் போல் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி முருகனுக்கு முன்பாக ஒரு நெய்பி நெய் தீபம் ஏற்றி நம்ம நம்முடைய விரதத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். உபவாசம் இருப்பவர்கள் முழு உபவாசம் இருந்து வழிபாடு செய்யலாம்.
உபவாசம்ங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது. அதனால் விரதம் இருக்க முடிபவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதத்தை காலையிலேயே நம்ம முருகனுக்கு முன்பாக முருக முருகனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாட்டை ஆரம்பிச்சுக்கலாம். ஆறு மணிக்கு முன்பாகவே விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னா ஏழேகால் மணிக்கு முன்பாக நம்ம அந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம், நம்முடைய விரதத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். அந்த சமயத்திலையும் வழிபட முடியலை அப்படின்னா ஒன்பது மணிக்கு பிறகு ஒன்பதே கால் மணிக்கு ஆரம்பித்து ஒரு பத்து மணிக்கு முன்பாக நம்ம பூஜையை முடிச்சுக்கலாம் காலை நேரத்தில். அதற்கு பிறகு பத்து இருபத்தி மூணுலேருந்தே கிரகணம் ஆரம்பிக்குது. மூணு முப்பது வரைக்குமே கிரகணம் இருக்கும். அந்த கோவில்களெல்லாம் அந்த சாந்தி பூஜையெல்லாம் முடிஞ்சு அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். அந்த சமயத்தில் நம்ம குளிச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கோவிலுக்கு போய் சுவாமியையும் தரிசனம் பண்ணிட்டு நம்முடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். அப்படி இல்லைனாலுமே மாலை ஆறு மணி வரைக்குமே உபவா உபவாசத்தை தொடர்ந்து வீட்டுக்கும் வந்து ஆறு மணிக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்துட்டு உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு அவர் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் தருவார் இந்த பங்குனி உத்திர திருநாளிலே. அதனால் முருகப்பெருமானுக்குடைய போற்றி பாடல்கள், துதிப்பாடல்கள், திருப்புகழ், முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள், கந்தர் சஷ்டி கவசம், கந்த குருகவசம், திருப்புகழ் வந்து திருப்புகழில் இல்லாத பாடல்களே இல்லை, நமக்கு கிடைக்காத பலன்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி திருப்புகழ், பஞ்சாமிர்த வண்ணம் இதெல்லாம் நீங்கள் சொல்லி பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறந்தது. அதனால் மந்திரம் தெரியலை அப்படின்னா பரவாயில்ல, முருகப்பெருமானுக்குடைய சராட்சர மந்திரமான அந்த ஓம் சரவணபவாயங்கிற நாமத்தை நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதீதமான பலன்களை முருகப்பெருமான் கிட்ட இருந்து பெற்றுத்தரும். எனக்கு எந்த வழிபாடும் தெரியலை, எந்த மந்திரமும் தெரியலை, நான் உன்னை இந்த ஷடாட்சர மந்திரத்தை சொல்லித்தான் நான் வழிபாடு செய்வேன், என்னுடைய மனம் தூய்மையாக இருக்கின்றது, என்னுடைய விரதம் உண்மையானதாக இருக்கின்றது, நீ எனக்கு இந்த காரியத்தை முடித்து கொடுன்னு முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. அவர் கொடுக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா நம்மால் வாங்கவே முடியாது. ஏன்னா வாங்குற நமக்கு ரெண்டு கை, கொடுக்குற அவருக்கு பன்னிரெண்டு கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பன்னிரெண்டு கையாலையும் அவர் வாரி வாரி கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா ரெண்டு கை இருக்கிற நம்மளால எங்கே வாங்கி வைக்க முடியும்? அந்த அளவுக்கு தருவார் முருகப்பெருமான். அதனால் மனதார உள்ளன்போடு தூய்மையான மனத்தோடு தூய்மையான பக்தியோடு முருகப்பெருமான் கிட்ட வேண்டி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. திருமணம் நடைபெறணுமா? திருமணம் நடக்கும். வேறு ஏதாவது தொழிலில் முன்னேற்றம் வேணுமா? தொழில் முன்னேற்றம் அடையும். உங்களுக்கு என்னென்னலாம் தடைகள் இருக்கின்றதோ, எந்த காரியங்களில் தடைகள் இருக்கிறதோ அதை அத்தனையும் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய பெரும் கருணையை இந்த நாளிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய கருணையை பெறுங்கள். வாழ்விலே அனைத்தும் நல்லவையாகவே நடக்கும்ங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.